குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். இது 2025 9ஆம் மாதம் 7ஆம் தேதி கொண்டாட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு காய்கறிகள் சில நேரங்கள் விலை கூடி குறைஞ்சி வந்துகிட்டு இருக்கும். மார்க்கெட் நிலவரம் ஒவ்வொரு மாதிரி போய்கிட்டு இருக்கனால இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம், சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். வாங்க நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறி மிளகாய் கறிக்குச்சிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கறிக்குச்சிக்காய் வந்து இன்றைக்கி 450 ரூபா மொத்த விலையாக போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ. கிரீன்ஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்க பார்க்கலாம். நீட்டை ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் சுக்கினி பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை 200 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் 300 ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அது 150 ரூபாயில நிற்கிது. அதே நேரத்தில் சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிவப்பு ராபு கிலோ 700 ரூபாய் இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை வந்து கிலோ 150 ரூபா போய்கிட்டு இருக்குது பச்சை. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா போய்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரொக்கோலி கிலோ 500 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். அது பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்லி கிலோ 500 ரூபாயில நிற்கிது. சலாதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது 100 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அது 300 ரூபாயிலே நிற்கிது, விலை குறையாமன்னு சொல்லணும். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 350 ரூபாய்க்கு ஐஸ் பேக் வந்திருக்கு. கொத்தமல்லி 150 ரூபா இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாய் இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயில நிற்கிது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 450 ரூபா இருக்குது. நீண்ட காலமாகவே ஒரே விலையில இருந்த காய்கறிகள், இல்லாட்டி விலை கூடியே இருந்த 2000 ரூபாய்க்கு மேலேயே இருந்தது, 1000 ரூபாய்க்கு மேலேயே இருந்தது, இந்த மாதிரி காய்கறிகள்லாம் இந்த ஒரு 1 வீக்காகவே எல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி ஒரு 500 ரூபாக்குள்ளேயே வந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. 500 ரூபா 600 ரூபா அந்த விலையிலேயே செட் ஆகியிருக்குன்றத பார்க்க முடியுது. பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதான காய்கறிகள் சில காய்கறிகள் விலை எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பிரதான காய்கறிகள் சொல்கிற நேரம் கோவா, கேரட் இது மாதிரியான நுவல்லி சார்ந்த காய்கறிகளின் பிரதான விலை எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி 130 ரூபா. இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளாகவே 130 ரூபாயில நிற்க பார்க்கலாம். கேரட் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டு வந்த கேரட் 180 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு 20 ரூபா கூடி இன்றைக்கி 200 ரூபா ஒரு கிலோ கேரட் வந்திருக்கு. 20 ரூபா கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்றோட ஒரு 10 ரூபா கூடி இன்றைக்கி 90 ரூபாயில இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 70 ரூபாயில நிற்கிது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய் இருக்குது கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு 250 ரூபாயிலும், சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 320 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். அதே நூக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாய். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் சிவப்பு கலர் 2300 ரூபாயில நிற்கிது. மஞ்சள் 2400 ரூபாயிலும், பச்சை வந்தீங்கன்னா 1400 ரூபாயிலே நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதே பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயில நிற்கிது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பற்றி. ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வர சில மாற்றங்கள் இன்றைக்கி வந்திருக்குன்னு தான் சொன்னோம். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த நிகழ்ச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. இப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேர்றதுக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.